Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 16-7-2024 ஆனி மாதம் 32ஆம் நாள், செவ்வாய்க்கிழமை. ஆனி மாதத்தின் கடைசி நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மாலை மணி 6:35 சந்திராஷ்டமம். பதட்டமில்லாமல் இருந்தால் எல்லாம் ஜெயம். தொழில் சார்ந்த விஷயத்தில் கவலை வேண்டாம். பயணங்கள் அனுகூலத்தை தரும். ஞாபக மருதியால் தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் கை கொடுக்கும். எதிரிகள் விஷயத்தில் ஆவேசப்பட்டு பேசுவது, திட்டுவது மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, பயணங்கள் அனுகூலம். பணவரவுக்கு சந்தோஷம். உத்தியோகத்தில் காணப்பட்ட அந்த சிக்கலெல்லாம் படிப்படியாக தீரும். எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டுமென்றால் காதல் அமைப்பிலும் குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் அமைப்பிலும் விட்டு கொடுத்து போகக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் கெடுவதில்லை. இல்லை அந்த இடத்தில் தர்க்கம் செய்வீர்கள் என்றால் மொத்த நாளும் கெட்டுவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். கொடுக்கல் வாங்கல் விஷயம் அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் காணப்படும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து சிக்கல் தீரக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் நினைக்காத அளவுக்கு நல்ல நாளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ப்ரொமோஷன் தடைகள் நீங்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கண்டிப்பாக ஆடி மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் வருவதனால் தொழிலில் அதிக கவனமாக இருப்பதும், ஆடி மாதம் முழுவதும் அனுமன் சாலிசாவை கேட்பதும் புத்திசாலித்தனமான அமைப்பு. அது ஆணி முடியக்கூடிய இன்றையிலிருந்து ஆரம்பிப்பது ஏற்றத்தை தரும். பிள்ளைகள் விஷயம் டக்கென்று கை கொடுக்கும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திலிருந்த தடைகள் தவிடுபாடியாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு. பணவரவுக்குண்டான உத்தரவாதம் ஏற்படும். தொழிலில் காணப்பட்டிருந்த தடைகளெல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என்ற மாற்றத்தை விரும்பக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் அனுகூலத்தை தரும். சிலர் பயணங்களை மேற்கொள்வதற்கு இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். நினைத்த இடத்திற்கு பயணங்களை மேற்கொள்வது ஆச்சரியமான அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது சந்தோஷமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில், தொழிலில், வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அதே சமயம் உத்தியோகத்தில் விட்டு கொடுத்து போகக்கூடிய துலா ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். யாரிடத்திலும் தர்க்கம் செய்யாமல் இருப்பது பல விதத்தில் நன்மைகள் தரும். கையெழுத்திடுவதற்கு முன்பாக படித்து பார்த்துவிட்டு கையெழுத்திடுவது சகலத்தில் ஜெயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். யாரிடத்திலும் தர்க்கம் செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் தேவையில்லாத பாதிப்புகளை ஏடுவார்கள். அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலும் வாக்குவாதம் வேண்டாம். சனியுடைய ஆதிக்கம் உங்களுக்கு நன்மை தருவதனால் பொறுமையாக கையாளக்கூடிய விருச்சகம் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அனுமன் சாலிசா இன்றிலிருந்து கேட்பது ஆடி மாதம் வரைக்கும் பல விதத்தில் நன்மை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபப்படாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் நன்மை தரும். உத்தியோகத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் தேவையில்லாத வம்பு வழக்குகளில் மாட்டுவார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய முயற்சி அனுகூலத்தை தரும். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்திலிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது பெரிய அளவுக்கு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில், விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்திற்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கை மாறக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மாலை 6:24 வரை சந்திராஷ்டிரமத்துக்கு உட்பட்டு இருப்பதனால் வாகனத்தில் மட்டும் சிறிது கவனம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலமான காலகட்டம். உறவினர்கள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். புதிய முயற்சிகளில் எல்லாம் குடும்பத்தாருடன் கலந்தாலோசித்து முதலீடு செய்வது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.